உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களை விடுதலை அளிக்கும் என்றார். யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். இந்த சத்தியம் என்பது இயேசுவினுடைய மறுபெயருங்க. உண்மை, சத்தியத்தை அறிந்தால், இயேசுவை அறிந்தால், உண்மை அறிந்தால் அந்த சத்தியமாய் இருக்கிற இயேசு நம்மை விடுதலை செய்கிறவராக இருக்கிறார். இப்போ இந்த பகுதியில பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த கதரேர் பகுதி பாத்தீங்கன்னா இந்த பிசாசு கூட்டங்கள், பேய் பிடித்த மக்கள் அதிகமாய் வசிக்கிற ஒரு இடம். இப்ப அந்த இடத்துக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போகிறார். இப்ப போன ஒரு ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு பேய் பிடித்த ஒரு மனிதனை போய் பார்க்கிறார். அவங்ககிட்ட போய் நின்னுட்டு அவன்கிட்ட கேட்கிறார், உன் பேர் என்னன்னு கேட்கிறார். அப்ப அந்த மனிதன் சொல்றாரு, என் பேர் லேகியோன்றார். அப்ப லேகியோன் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ரோம படை வீரர்கள், அதாவது அந்த தலைவர் இருக்கிறாங்களே, ஹெட் இருப்பார் இல்லையா, அவருடைய பேர் வந்து இந்த லேகியோன். அதாவது 6000 படை பிரிவுகளுக்கு தலைவர், அவர் பேர் லேகியோன். அப்ப ரோம படை பிரிவினுடைய பேர் தான் இவன் வச்சிருக்கான். அப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த 6000 பேர் இருக்கிறாங்க இல்லையா, இந்த 2000 2000 பேர் தனித்தனியா பிரிச்சிருப்பாங்க ஒரு ஒரு குழுவா, அததான் பெட்டாலியன் சொல்லுவாங்க. அப்போ இந்த படை, ரோம படை பிரிவு எங்க கதரேன் பகுதி முழுவதும் ஆட்சி செய்கிறது. ரோம ஆதிக்கம் கீழாய் நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம் என்பதை தான் இந்த பேய் பிடித்த மனிதன் மறைமுகமாக இயேசுக்கு வெளிப்படுத்தி இருக்கலாம். அப்படியே நம்ம சிந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இங்கு இயேசு பேய் பிடித்த மனிதனை அங்கே சுகப்படுத்துகின்றார். அப்ப இவனை என்ன செய்கிறார்னாக்கா, அதாவது இவன் ரொம்ப தன்னை காயப்படுத்தி கொண்டு சங்கிலியால் இவனை கட்டப்பட்ட சூழல்ல இவன் வந்து ஆடை இல்லாமல் இவனுடைய உடலிலே ரத்தமெல்லாம் வடிந்தோடுகிற சூழலே ஒவ்வொரு நாளும் குரல் எழுப்பி கத்திக்கொண்டே இருந்திருக்கிறான். யாரும் இவனிடத்துல வர முடியாது, யாரும் இவனிடத்துல விசாரிக்க விடாமல் இவன் தனிமையாய் கல்லறையில் இருந்திருக்கிற ஒரு சூழல். ஆனால் ஆண்டவர் இவனை சந்தித்த மாத்திரத்திலே இவனிடம் இருந்த அந்த பேய் பிசாசானது அங்க இருந்த பன்றி கூட்டத்திலே போய் விழுந்துச்சு. இப்போ இந்த மனிதன் இப்பொழுது சுகம் பெற்றவனாய் நலம் பெற்றவனாய் எழுந்து அமர்ந்து கொள்கிறான். இப்ப எழுந்து அமர்ந்த உடனே இவன் நாகரிகமாகிறார், உடனடியா ஆடை போட்டு அமர்ந்துகிறார். இப்ப அங்கிருந்த மக்கள் ஓடி வராங்க. இதுவரையிலும் அந்த மனிதனை தேடி வராத மக்கள் இப்பொழுது தேடி வராங்க. அவன் நலம் பெற்றதுக்காக யாரும் மகிழ்ச்சி அடையல. என்ன சொல்றாங்க தெரியுமா? இவன் நீங்க இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா எங்களுடைய பிசினஸ் எல்லாம் போயிடும், ஏன்னா இந்த பன்றி கூட்டங்கள்லாம் செத்து போயிருச்சு, என்னுடைய தொழிலெல்லாம் போயிருது, நீங்க இந்த ஊரை விட்டு போயிருங்க அப்படின்னு அவர் வருத்தி கேட்பாங்க. அதாவது ஒரு மனிதன் சுகம் பெற்றதற்காக, நலம் பெற்றதற்காக, வாழ்க்கையில ஒரு அந்தஸ்து பெற்றதுக்காக யாரும் ஒரு அடையாளம் பெற்றதுக்காக யாரும் வந்து மகிழல. மாறாக அவர் அவர்களுடைய பணி, அவர் அவர்களுடைய பிசினஸ் போனதுதான் எல்லோருடைய நோக்கமா இருக்குது. 2000 வருடங்கள் ஆனாலும் மனிதன் இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்க வேலையை தான் பாக்குறாங்க. பிறருக்கான கரிசனை இல்லாத ஒரு காலகட்டத்துலதான் நம்ம இருந்திருக்கிறோம். ஆனால் இயேசு அப்படி அல்ல, ஒவ்வொரு தனி மனிதன் மீதும் அக்கறை கொள்ளுகிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் இன்னொன்னு, அந்த கொடூரமான மனிதனை ஆண்டவர் சந்தித்து அவனுடைய அந்த மூர்க்க குணத்தை ஆண்டவர் மாற்ற முடியும்னா, இன்னைக்கு உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் மூர்க்க குணம் கொண்டிருக்கிறாங்களோ, உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து தேவையில்லாம எதிராக நிற்கிறார்களோ, அப்படிப்பட்ட எதிர் சக்தி வாய்ந்தவர்களை, மூர்க்க கோபம் கொண்டவர்களை ஆண்டவர் எல்லாவற்றையும் முறியடித்து அவர்களை மென்மையானவர்களாக, அவர்களை எளிமையானவர்களாக, அன்பானவர்களாக ஆண்டவர் மாற்ற முடியும். அந்த மனிதன் அப்படிதான் அவன் தன்னையே காயப்படுத்தி கத்தி கொண்டே இருந்தான், அவன் அலறி கொண்டிருந்தான், அவனிடத்து யாரும் நெருங்க முடியாது. ஆனால் ஆண்டவர் அவனை அன்பானவனாக மாற்றினார் அல்லவா? அப்படிப்பட்ட ஆண்டவர் இன்னைக்கு யாரெல்லாம் ரொம்ப எதிராக இருக்கிறார்களோ, நம்முடைய சிந்தனைகளுக்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் வந்து கோபக்காரர்களா இருக்கோ, அந்த கோபத்தை எல்லாம் ஆண்டவர் மாற்றி அமைதியின் சமாதானத்தின் சாந்த ரூபத்தின் மனிதனாக ஆண்டவரால மாற்ற முடியும். ஆகவே நம்ம ஆண்டவரை தேடி போவோமா? ஆண்டவரும் நம்மை தேடி வந்து எல்லா சூழலிலும் மாற்றுவராக இருக்கிறார். ஆகவே உண்மையை நாம் அறிந்து கொள்வோம், சத்தியம் நம்மை நிச்சயமாக விடுதலையாக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்கள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.